மக்கள் இசை கேட்கறதுக்காக மக்கள் அமர்ந்திருக்காங்க.
ஆமா,
அதனால மக்கள் இசையில எல்லா வகையான பாடலையும் இன்னைக்கு நம்ம தரப்போறோம், எல்லாமே கொடுக்க போறோம்.
கொடுக்குறோம். ஆமா,
அதுக்கிடையில இப்போ ஒரு திரை இசை பாட்டு கொடுக்க போறோம்.
நிச்சயமா.
எனக்கு இந்த பாடல்ல ரொம்ப பிடிச்சது, இந்த பாடலை எழுதின கவிஞர் ஒரு வரி எழுதியிருக்காரு இந்த பாட்டுல.
என்னன்னு?
10 புள்ள பெத்துக்கிட்டு தமிழ் மட்டும் சொல்லி தந்து தினம் தினம் கதை சொல்லி
சரி,
கேட்கலாமா?
கேட்கலாமா?
கேட்கலாமா? பேசலாமா?
கேட்கலாம், பேசலாமா?
இதெல்லாம்
பேசலாமா? மானே தேனே பொன்மானே.
இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு 10 பிள்ளைங்கிறது கொஞ்சம் அதிகம்தான்னாலும் கூட, ஆனா 10 பிள்ளை பெத்தாலும் கூட அந்த பிள்ளைக்கு தமிழ் மட்டும் சொல்லி கொடுத்தா போதுயா அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞன் எழுதியிருக்கிறாரு.
அதிகம்தான் அப்படி சொல்லுங்க.
இருங்க, இது யாரா இருக்கும்னு சொல்லுங்க. இந்த கவிஞன் யாரு? 10 பிள்ளை பெத்து தமிழ் மட்டும் சொல்லி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்டர்நெட்டே இல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னு இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறாரு. இந்த கவிஞர் யார்? யாருக்கா தெரியுமா?
எங்கள் அண்ணன்
தெரியலையா?
புலவர் சிவகார்த்திகேயன்.
இருங்கங்க, ஏங்க அப்படி இருக்கிறீங்க நீங்க? இந்த பாடலை எழுதுனது நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா தான். ஒரு அப்படியே வரியா சொன்னோன்னே ஏதோ பெரிய கவித்துவமா இருக்கும் போலன்னு எல்லாம் டீப்பா யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட ரொம்ப அழகான வரிகளை, எளிமையான வரிகளை கொண்ட அந்த கும்முறு டப்பர் என்ற பாடலை
அது குழந்தைகளுக்கு பிடித்த அந்த பாடலை இது உங்களுக்காக தந்து சிறப்பிக்கும் வண்ணமாக அந்த பாடலை எங்களுடைய இசைக்குழுவிலிருந்து அன்பு தம்பி ஆனந்த் அவர்கள், அவர்களோடு இணைந்து பாட அன்பு தம்பி ஸ்ரீவன் அவர்கள், தாய்லாந்து பயணம் ஓகேவா? ஸ்ரீவன் அவர்கள் அவரோடு இணைந்து பாட நிவேதா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கும் வண்ணமாக அன்புள்ள
காந்த கண்ணழகி, ஏதாவது ஒரு மைக் வாங்கிக்க, இல்லாட்டினா இந்த மைக் கூட வச்சுக்க.
அடுத்து
திருவள்ளூர்லயே உனக்கு அரை ஏக்கர்ல இடம் வாங்கி வச்சிருக்கேன்.
இப்பதானே சொல்லிருக்கீங்க.
இந்த இங்க பூசு. ஐயா
எனக்கும் பூசு.
போடா, எட்டி ஓச்சனா பாத்துக்க. நான் இங்க பூசு. காந்த கண்ணழகி, லுக்கு விட்டு கிக்கு எத்தும் முத்து பல்லழகி, சொடி சரவாடி.
காந்த கண்ணழகா டக்குனு தட்டி தூக்கும் முத்து பழகா முத்த உன்ன தாடா.
உன்னை பார்த்த மண்ண பக்கம் சங்கத்தோட லீடருனா உன்னை பார்த்த பின்னே அதை ரிசைன் பண்ணேனே.
காதல நண்டுட்டாரில ஆள் இல்லாம காத்திருந்த உன்னை பல பண்ணதால ட்ரெண்டிங் ஆனே.
சிங்கிள் இப்போ சிக்ஸரானே.
கும்மரு டப்புற கும்மரு டப்புற கும்மரு டப்புற கும்மரு டப்புற கும்மரு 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 கும்மரா.
கும்மரு டப்பரு கும்மரு டப்பரு கும்மரு டப்பரு கும்மரு டப்பரு கும்மரு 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 குமாரா. காந்த கண்ணழகி, லுக்கு விட்டு கிக்கு எத்தும் முத்து பல்லழகி, சொடி சரவாடி.
வா வா
எத்தனை பேருக்கு இந்த பாட்டு பிடிக்கும்? அப்படியே உட்கார்ந்த மாதிரி ஆடலாமா? நம்ம கை வச்சுங்க, இப்படி கை வச்சுங்க.
வயலின் வயலின் வாசிக்க சொல்லி தரேன்.
வெண்ணிலவில் லேண்டு வாங்கி மச்சு வீடு கட்டிக்கிட்டு இன்டர்நெட் இல்லாமலே வாழலாமா?
இது அக்கா சொன்ன லைனு. பத்து புள்ள பெத்துக்கிட்டு தமிழ் மட்டும் சொல்லி தந்த தன கதை சொல்ல கேட்கலாமா?
ஜில்லு ஜில்லு ஜிகிரு நந்தா கிட்ட வாடி, உன்னை அப்படியே சாப்பிடுவேன் கெத்தாதாடி.
கேடு இல்லா கில்லாடிதான் தெரியும் மாமா, நீ கேட்காமலே தந்திடுவேன் என்ன வேணா.
ஆமா, நம்ம டான்ஸ் போடுறோம். ஓகே,
சட்டுனுதான் தொட்டதுமே காலியான.
அப்படியே ஒரே போல ரெடி
கொஞ்சம் ஜாலியான
போடு.
குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு குமரு குமரு
சவுண்ட் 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 சவுண்ட்.
குட்டி ஆடலாமா?
குமாரா.
கும்மர டப்பர கும்மர டப்பர கும்மர டப்பர கும்மர டப்பர கும்மர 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 கும்மரா.
அவங்க ஆடணும். காந்த கண்ணழகி லுக்கு விட்டு குக்கி ஏத்தும் முத்து பல்லழகி சொடி சரவாடி.
நான்
உன்னை பார்த்த மண்ண பார்க்கும் சங்கத்தோட லீடருனா, உன்னை பார்த்த பின்னே அதை ரிசைன் பண்ணேனே.
காதோடு நடுட்டாரில ஆள் இல்லாம காத்திருந்த உன்னை போல பண்ணாதால ட்ரெண்டிங்.
ஏமா நீ மேல வாமா. சிங்கிள் சிக்ஸரானே.
ஐயோ பாவம், நீ வாப்பா.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து
குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு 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 குமாரா.
கும்மர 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 கும்மரா
குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு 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 குமாரா. ஏ குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு குமரு டப்பரு
கும்மர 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 கும்மரா.
ஏண்டி
காந்த கண்ணழகி. Happy, very happy.
ஐயா இங்க வாங்க, இங்க கொஞ்சம் இங்க வாங்க.
சூப்பர்யா, அற்புதம் அற்புதம். ஆனந்த், ஸ்டீஃபன் அண்ட் நிவேதா 3 பேருமா சேர்ந்து சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. அவங்களுக்காக எல்லாருமா சேர்ந்து ஒரு அற்புதமான கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you அக்கா.
Anand, கலக்கிட்டீங்க.
என்னமோ இருக்கு.
இப்போ வந்து நான் ஒரு பாடல் ஒன்று பாட போறேன்.
நீங்க பாடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, நடிக்காதீங்க, அது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு ஆனந்த்.
ஏன் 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 திடீர்னு ஏன் ஏன்
பெண்களுக்கு வந்து ஒரு இயல்பு இருக்கு.
ஏன்
நம்ம வந்து வீட்டில் வந்து வீட்டுக்கார கூட என்ன சண்டை போட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரக்கா ஒரு 20 ரூபா கேட்டா எங்க வீட்டுக்காரரை கேட்கணும், அவர்கிட்ட தான் கேட்கணும்.
போட்டாலோ அவர்கிட்ட
உடனே கொடுக்க மாட்டோமே.
கொடுக்க மாட்டான்.
ஒரு 200 ரூபா கேட்டா அவர்கிட்ட கேட்கணும், அவர்கிட்ட கேட்டு தான் சொல்லணும்.
ம், அவர்கிட்ட.
ஆனா அங்க அம்மா வீட்டுக்கு மற்றது எல்லாத்துக்கும் கணக்கு வழக்கெல்லாம் நம்ம தான் பார்ப்போம்.
ஆமா ஆமா.
ஆனா அதை சொல்ல மாட்டோம் நாங்க.
ம்
அதே போல வெளியில யார்ட்டையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அவரு சரியான கோவம் வரும் அவருக்கு, அப்படிலாம் சொல்லுவோம் நம்ம.
ஆ சரி சரி.
அப்படி இல்லை, இது உண்மையாவே எங்க வீட்டுக்கார பத்தி நான் ஒரு பாட்டு ஒண்ணு பாட போறேன்.
இது ம் அண்ணே
உடனே அவர் வருவார். ஏன்னா அவரை பத்தினா உடனே வந்துடுவாரு கவிஞர்.
வந்துட்டப்பா வந்துட்டப்பா வந்துட்டேன்.
நான் வந்துட்டார்ல,
இல்லம்மா இல்லை, வேற ஏதோ பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். திடீர்னு என்னைய பத்தி பாட்டுனோன்னு ஆமா.
உங்களை பத்தி தான். உங்களோட அருமை பெருமையெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு பாடல் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு.
ஆஹா, எவ்வளோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்.
ஆமாங்க, ஓகே.
ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி பாட்டு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஒரு நல்ல விதமாக.
ஆ, இருக்கிறவங்களாம் பெருமையாக நினைக்கிற மாதிரி பாடுறேன்.
ஆஹா, ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம்.
அப்படி முடியும் போது என்னைய பற்றி ஒரு
பாட்டு முடியறதுக்குள்ள நங்குற மாதிரி நாலு விட்டு போட்டாரு.
அப்படி சொல்லுங்கிற, அப்படி சொல்லுங்க, அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே தானே? சந்தோஷம் தானே ஒரு?
சந்தோஷம், சந்தோஷமா.
ஓகே மாமா, நீங்கள் உட்காந்து மட்டும் கேளுங்க.
இப்போ
ஆனந்த்
ஐயோ பாவத்தை. சரி, இல்ல இல்ல, நல்லபடியா தானே சொல்ல போறீங்க.
வாங்க வாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்காரரை முதல் எப்படி புகழணும், அவர் கோவமா இருக்கும்போது அவர் எப்படியெல்லாம் வர்ணிச்சு பாடணும் அப்படின்னு இங்க இருக்க பெண்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல்.
கூல் பண்ணணும். சரி,
எல்லாருமே உங்க செல்போன்ல நோட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் எழுதி நோட் பண்ணி வைங்க.
எடுத்துக்கங்க.
எப்படி அவர் வந்து கோவமா இருக்கிற போது
கொளுத்தி போட்டு போறது அப்படின்னு.
எப்படி வந்து அவர் சந்தோஷமா வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்றேன், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பாட்டாவே பாட போறேன். தன்ன நானே நானே தன்னானே தான நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தன்னானே தனன நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் மறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார, ஆனா கோபக்கார, அவரு கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோவமே பட மாட்டார்.
என்ன சொல்றீங்க?
கோவமே
சிரிச்ச முகமா தான் அவர் முகத்தை பாருங்க, அங்க பாருங்க, ஜூம் பண்ணுங்க, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. நீங்க என்ன சொன்னாலும் கோபம் போடு.
சிரிப்பாரு, சந்தோஷமா வச்சுப்பாரு. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்ன ஒப்பிடுவார். தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு, அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
ஆஹா, என்ன நடக்குதுங்க?
நான் யதார்த்தமா விழுக போனேன், ஓடி வந்து பிடிக்கிறார்.
அப்படி என்னென்ன லவ், ரெண்டு லவ்.
இது எனக்கு, இது யாருக்கு?
இந்த அம்மாவுக்கு ரெண்டுல ரெண்டு.
போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
அந்த அம்மாவுக்கு ஒரு டவுட், அப்ப வீட்டுல எப்படி கூப்பிடுவாங்கன்னு.
போடின்னு சொல்ல மாட்டாங்க. செல்லம் செல்லம்.
ஓ, எப்படி எப்படி? ஓ,
இது எல்லாம் அந்த நங்கூர மாதிரி, அந்த நங்கூரம் அதை சொல்லுமா, அதையும் சொல்லுமா, பெருமையா சொல்லுமா. எப்பா ஏய், இதை கேளியா, அதை கேளியா.
இந்த பாருங்க, அண்ணனை பத்தி தானே இறக்குங்க.
எதிரணிக்கு போனதுனால ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனது என்ன?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்தம்மா, இருமா இருமா இருமா, பெருமையா பாருன்னு சொல்லி இவ்வளவு நேரம் நல்லா தானடா சொல்ல பாடிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
இல்ல அப்புறம் ஏன் இந்த முடிக்கும் போது மட்டும் ஏதோ இந்த எதிரணிக்கு போனேன் உன்னை மறந்துட்டேன் அப்படின்னு எல்லாம் ஏதோ சொல்றிய, எது கரெக்டு?
கரெக்டா பாடுறேன். அது
நான் என்னைக்காச்சும் உன்னைய மறந்துட்டு நான் வேற யாருக்கிட்டையாச்சும் பேசியிருக்கிறேனா? யாரையாச்சும் நான் பார்த்துருப்பேனா?
பேசிருக்கீங்க.
பேசியிருக்கிறேனா? யார்கிட்ட பேசியிருக்கிறேன்? யார்கிட்ட பேசியிருக்கேன்னு யாரையாவது சொல்ல சொல்லு. யார் சொல்ல சொல்லு, யார்கிட்ட வேணாலும் கேளு.
யாரையா சொல்ல சொல்லவா?
நான் யார்கிட்ட பேசினேன்?
கருப்பு சட்டை கையை தூக்குறாரு.
யாரா?
பிரியங்காவ பார்த்ததுனால
அட கடவுளே, ஏன் நான் அது சும்மா
ஏதோ எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க போல இருக்கு. என் மேல பிரியம் மறந்து போனது என்ன?
ஏய் அது வந்து
இதுதான் என் திருவள்ளூருக்கு முத தடவை வந்திருக்க, எவ்வளவு ஞாபகமா வச்சிருக்கிறாங்க பாரு.
நான் வந்து ஒரு விளையாட்டுக்கு நான் பேசுனதெல்லாம் வந்து
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட போனது என்ன?
விளையாட்டுக்கு பேசினதெல்லாம் என்ன சூப்பரா இருக்கு.
தன்ன நானே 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 தன்ன நானே நானே தன்னானே தான நானே நானே
ஏய் இல்ல
தான நானே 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 தன்னானே தனன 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 நானே நானே நானே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஆஹா,
என்ன பண்ண போறீங்க?
ஐயோ எம்மா அவசரப்பட்டுட்டீங்களேக்கா. அண்ணன் பாரு கையை முறுக்குறாரு.
நன்றி நன்றி நன்றி.
கோபமாயிட்டாருங்க.
இது முதல் முறையாக வந்து இங்க வந்திருந்தாலும் கூட பிரியங்கான எடுத்து கொடுத்தீங்க பாருங்க.
இல்ல இல்ல,
நீங்க எவ்வளவு ஞாபகம் வச்சிருப்பீங்க.
எது இருமா இருமா,
நான்
கருப்பு சட்டை
ஏய் இந்த வரு, நான் வரும்போதே சொல்லித்தானே கூட்டி வந்தேன்.
என்னன்னு
5-6 வருஷம் ஆயிருச்சு, எல்லாரும் மறந்துருப்பாங்க அதெல்லாம்.
ஒருத்தர் கூட மறக்கல.
எது நீ தான் போய் ஞாபகப்படுத்துற, நீ தான் போய் ஞாபகப்படுத்துற. இவ்வளவு தூரம் சொல்லி கூட்டி வந்து என்னை இவ்வளவு பேர் முன்னாடி நிக்க வச்சுக்கிட்டு அதை என்ன ஒரு நெஞ்செழுத்தான் சகல.
பாருங்க சகல, சொல்லுங்க.
என் அட்டியை பார்த்தது இல்லையே, இன்னைக்கு பார்ப்பேன்.
இல்லையே ஏங்க எல்லாம் எல்லாம் கிளம்பி போயிருங்க, அடிக்க போறாரு.
இன்னைக்கு ஒரு வயல வீட்டு பக்கம் வரக்கூடாது.
இல்ல இல்ல இல்லப்பா இல்ல, அது வந்து ஒரு உண்மையான விஷயம்.
ம் ம்
ஏன்னா இவர் இப்படி கோமா கை முறுக்கும் போது அந்த பாட்டியம்மா பார்த்து பதறாங்க, என்ன அந்த பையன் இங்கே இப்படி முறுக்குறாரு, வீட்டுல போய் அடி பிரிச்சு எடுத்து போடுவாரு போல இருக்கு அப்படி.
ஆ வேற
ஏன் என்ன பாட்டி சிரிக்கிறீங்க?
என்ன என்ன சீரியஸா பேச?
என்ன மூஞ்சிய மூடிட்டு சிரிக்கிறீங்க?
ஐயய்ய, நீங்க அப்படி சாதாரணமா நினைக்காதீங்க. அவரை பார்த்துட்டு பார்க்க தான் அப்படி அமைதியா இருப்பாரு.
ஆ சொல்லுமா. ம்
ஆனா கோவம் வந்துருச்சுன்னா அடி பின்னி எடுத்து போடுவாரு.
ம்
ஏன் திரும்பி சிரிக்கிறாங்க அவங்க?
ம்
நம்ப மாட்டாங்க.
ஏய் நம்புற மாதிரி சொல்லுமா நீ.
ஏங்க அடி பிரிச்சிருவாருங்க.
எப்படி விழுவான்?
அப்படியா
ஆமா, அதுலயும் இந்த போர்வெல்லாம் ஊற வச்சுன்னா இப்படி எடுத்துருவாரு. போர்வையை எடுத்து இப்படி அடிப்பாரு.
ஏய் ஏய், நான் பொண்டாட்டி அடிப்பேங்கிறேன், போர்வையை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன்.
நம்மளாலலாம் அப்படி அடிக்க முடியாது. நல்லா அடிப்பாரு, நல்லா அடிப்பாரு.
போடா போடா. இதுல எடுத்து வர
அக்கா?
நான் ஒண்ணும் பண்ணலைங்க.
கொடுக்கல, எடுத்து எடுங்க.
அண்ணா நான் இருக்கேனே அக்கா.
எந்த ஊர்லயா கொண்டாடி இல்லப்பா.
அண்ணனை பத்தி அப்படி சாதாரண நினைச்சிடாதீங்க. பாடிட்டு இருக்கும்போது சொன்னாரு, கதவை சாத்தி வச்சுட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருவேன் இன்னைக்கு அப்படின்னு.
கரெக்ட், அதை மறந்துட்டேன்னு நினைச்சேன். ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் எட்டி பார்த்த கூடாது, கதவை சாத்திட்டு தான் துவைக்க ஆரம்பிப்பாரு.
அக்கா
ஏய் ஏய் ஏன்டா அப்படி அசிங்கப்படுத்த?
அது சொல்லலை, நல்ல வேலைக்கு ஞாபகப்படுத்துறீங்க.
எனக்கு இதை பத்தி ஒண்ணும் தெரியாது. காப்பி
பச்சை சட்டை
தேங்க்யூப்பா.
கேட்டாங்களா?
அப்பா பச்சை சட்டை சிவப்பு சட்டை நீங்க
அக்கா
சொல்லுங்கக்கா.
ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்த மாதிரியே பாடிட்டே அவரை.
போங்க
தெய்வமே, ஐயோ அண்ணா இல்ல சத்தியம் பண்ணு.
அவர் எது கொடுத்தாலும் சண்டை போடாம வாங்கிக்கோங்க.
போங்க போங்க, எல்லாரும் போங்க.
இந்த பசங்க பண்ண வேலை தான்.
போதுமா போதுமா, நீ போய் உட்காருமா, நல்லா இருப்ப. சொன்ன வரைக்கும் போதும், போதும்னு போய் உட்காருங்க.
ஆனா நானா இன்னொரு பாட்டு எழுதியிருக்கேன், அது உங்களை பத்தி பெருமையா.
போதும் போதும், நீ சொன்ன வரைக்கும் போதும், நான் பாத்துக்கிறேன்.
ஒரு பாட்டுக்கே சத்திச்சிருக்குது.
Thank you.
ஆடாச்சா இப்படி அசிங்கம்.
என்ன சகல திருவள்ளூர்ல வந்து அசிங்கப்பட்டமே.
சரி ஓகே, இதெல்லாம் மறக்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துடலாம்.
அதை கூப்பிட்டாரு வந்து.
ஓகே, சிறப்பாக அந்த பாடலை கேட்டு மகிழ்ந்தோம். தொடரும் பாடல் அப்படியே ஒரு நாட்டுப்புற கலைகளிலே தலை சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு நடனம், அந்த கரகாட்ட கலை நிகழ்ச்சி. நாங்கள் கலந்து கொண்ட விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடையில் அதில் இந்த ஃபைனல் நடக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மரக்காலில் நின்று கொண்டு சிறப்பாக அந்த நாட்டுப்புற கரகாட்ட கலை நிகழ்ச்சியை உங்களுக்காக தந்து அதே மேடையிலே வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டையும் பரிசாக பெற்று சென்ற மதுரை மண்ணின் மைந்தன் அன்பு மைத்துனர் கலைமாமணி கோவிந்தராஜ் அவர்கள் இதோ உங்களுக்காக வழங்குகிற அந்த கரகாட்ட சாகச கலை நிகழ்ச்சி அன்புள்ளங்களை.
தஞ்சாவூர் உருமி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். ஏ ஓ தஞ்சாவூர் உருமி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம், கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உருமி மேளம் தாளம் கொட்டி பாடி வரும். கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும். பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுத துதி சேரும். பாக்கிரிக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் சிலம்பாட்டம் கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், கோலாட்டம், குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம். தஞ்சாவூர் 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 ஒரு மேளம் தாளம் கொட்டி பாடி வரும் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க அன்புள்ளங்களே. தலையில இருந்த கரகம் நெற்றிக்கு நகர்ந்து சென்ற காட்சி. முதுகுக்கு சென்ற காட்சி. அறுவடைக்கும் திருநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அறுவடைக்கும் திருநடைக்கும் ஆடு மேய்க்கும் இடையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்தில ஆழமான பொருள் இருக்கும், உழுது வாழும் உள்ளத்தில உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடு மாமரம் ஆடும், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவச கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாமரம் பாடும், பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் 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 ஒரு தாளங்கொட்டி பாடி வரும் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் ஒரு தாளங்கொட்டி பாடி வரும் கும்பகோண பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும், குஞ்ச வச்சு ஆடி வரும், குஞ்ச வச்சு ஆடி வரும்.
ரெண்டு பிளேடு, ரெண்டு பிளேடு அப்படியே ரெண்டு
கைதட்டி கை.
சிறப்புங்க, சிறப்பு. சூப்பருங்க, நல்லா ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க. மகிழ்ச்சி. தண்ணியா கூல் ட்ரிங்க்ஸே கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. Is this ஓப்பனரா? மறந்துட்டு வந்துட்டாங்களா? அப்படி இல்லை, பல்லாலே கடிச்சு ஓபன் பண்ணலாம். உங்களால முடியும். பல்லால கடிச்சு ஓபன் பண்ணுவாருங்க.
நல்லா கை தட்டுங்க. அதுவும் கைய பின்னாடி கட்டிக்கிட்டு, கையால தொடாம, கையால தொடாம உடஞ்சிரும். சில்லு சில்ல. நல்ல ஒரு உற்சாகமான கைதட்டல். கையால் தொடாமலே கரகத்தையும் தோல்ல வச்சிருக்கிறாரு. ஓபன் பண்ணிட்டாரு, பண்றாரு. ஆகா ஆகா, ஓபன் பண்ணிட்டாரியா. பல்ல வச்சே கடிச்சு ஓபன் பண்ணிட்டார். சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆகா, மென்னு முழுங்கிட்டாரு. அப்படியே பாருங்க, கரகம் அப்படியே உச்சந்தலைக்கு வருது. தோல் மீது வைத்திருந்த அந்த கரகத்தை உச்சந்தலைக்கு கொண்டு வர்றாரு. கூல் ட்ரிங்க்ஸையும் வாயில வச்சிருக்கிறார். வருது வருது வருது. இப்பதான் முக்கியமான தருணம். உச்சந்தலைக்கு கொண்டு வந்துட்டாருன்னா கைதட்டல்கள் பறக்கும். வந்து விட்டது. இன்னும் 2 இன்ச்சு வந்துருச்சு. உடல் வேர்க்க விறுவிறுக்க இதோ கரகத்தை உச்சந்தலைக்கு கொண்டு வந்து விடுகிறார். மதுரை மண்ணின் மைந்தன் கோவிந்தராஜ் அவர்கள் கொண்டு வந்து விட்டார். அப்பா எப்படி அப்பா. கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, காலியாக போகுது, காலியாச்சு. கூல்ட்ரிங்க்ஸ் உள்ள போயிடுச்சு. ஆகா, எவ்வளவு லாபகரமா குடிச்சு முடிச்சாரியா. கையால தொடாம கரகத்தை உச்சந்தலை அப்படி கொண்டு அப்பா அப்படியே சபா சபா. கைதட்டல பாருங்க அங்க. கைதட்டல் அதிகமாக இருந்ததால் ஆஹா, ஒரு குடத்துல தண்ணி கொண்டு வாங்க, அப்படியே குடிப்பார். கொண்டு வர சொல்லவா? வேண்டாங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். அடுத்து இதை குடிச்சு முடிச்சிட்டீங்க. அந்த உள்ள போச்சுல ஒட்டு அந்த மூடி போனச்சா அதை மட்டும் வெளியே எடுத்திருக்க. உள்ள குத்துங்கடா. அந்த ஒருத்தர் எதை வச்சு குத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க, உங்களை போட்டு தள்ளிடுவான். ஆக வந்து விட்டது. மூடியும் முழுங்கி கூல்ட்ரிங்க்ஸையும் காலி பண்ணிட்டாரு. அட்டட்டா, சிறப்புங்கய்யா. ஆஹா, அடுத்து கடப்பாறையை முழுங்குவார். இல்லைங்க, சும்மா ஏதோ சொல்லி.
இப்பொழுதுதான் முக்கியமான கட்டம். யாரும் பதறிடாதீங்க. ஒரு உருளையை வச்சிருக்கிறார், அது மேல ஒரு பலகையை வச்சிருக்கிறார். கிளப்புங்க. போடு. ரெண்டு கரகம் பாருங்க, தோல் மீது ஒண்ணு, தலை மீது ஒண்ணு. ரெண்டு கரகம், தோல் மீது ஒண்ணு, தலையில ஒண்ணு, எக்ஸ்ட்ரா ரெண்டு, நாலு கரகம், நாலு கரகம். போடு. அப்படியே அந்த உருளை மேல ஏறாரு, கப்பல் மாதிரி அதுல சீசா ஆட போற. சிறப்பியா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆஹா கோவிந்தராஜையா கலக்கிட்டீங்க நீங்க. அப்படி அப்படி அப்படி. ஓ கப்பல் தான் கப்பல். சிறப்பு. நல்ல ஒரு கைதல் கொடுத்துடலாம். நாலு கரகத்தையும் வச்சுக்கிட்டு
ஜ ஜ ஜ ஜ.
என்ன ஒரு சிறப்பு. கண் இமையிலேயே ஊசி எடுத்தாரு, பிளேட எடுத்தாரு, கையால தொடாம கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில காலி ஆக்குனாரு, மூடிய முழுங்கிட்டு வெளியே எடுத்துட்டு இப்ப மறுபடியும் கரகத்தை தலை குச்சந்தலை கொண்டு வந்து விட்டார். சிறப்புங்கயா. எந்த ஒரு ஸ்டேஜ்ல லைவ் ஸ்டேஜ்ல பார்க்காத ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நம்முடைய கலைமாமணி கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் விஜய் டிவில பண்ணதை இப்ப நமக்கு லைவா பண்ண போறாரு. ரெண்டு ஏணி, அந்த ஏணில இப்ப ஏறி சூப்பரான ஒரு நடனம். ரெண்டாவது படி, மூணாம் படி, ஆட்டாட்டா. கைதட்டல் வந்துகிட்டே இருக்கட்டா. போடு. ஆஹா, குழந்தைங்களை விட்டு விளையாட விட்டுக்கிட்டே இருக்கலாம் போலியா. சிறப்பு சிறப்புங்க. இறக்கி குத்து. நம்ம தொலைக்காட்சிகளிலையும் யூடியூப்லயும் பார்த்து ரசிச்ச ஒரு சிறப்பான நடனத்தை நம்மளுக்காக கண் முன்னே லைவா கொடுத்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய கோவிந்தராஜ் மற்றும் அவருடைய குழுவினருக்கு நல்ல உற்சாகமான கைதட்டல் கொடுத்துடலாம்.
நன்றி நன்றி. கைதட்டி கைதட்டி உற்சாகம் தந்து சிறப்பு சார். அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக அன்போடு நன்றி பாராட்டி சிறப்பாக அந்த நாட்டுப்புற கரகாட்ட கலை நிகழ்ச்சியை நமக்காக தந்து நம்மளை எல்லாம் வியப்பில் ஆழ்த்திய அன்பு மைத்துனர் மதுரை கலைமாமணி கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக ஆடி சிறப்பு சேர்த்த அன்பு தம்பி சரத் மற்றும் ஆகாஷ் அவர்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி, இதே போன்று இன்னும் அடுத்தடுத்த கலைகளோடு நம்மை சந்திக்க காத்திருக்கிறார்கள் என்பதனை அன்போடு சொல்லி அரங்கிலே தொடரும் பாடல் இது உங்களுக்காக.